பிஜேபி அதிமுக தள்ளி விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். இவன் கூட சேர்ந்தா கூட்டணி வருவாங்க. அண்ணா அண்ணாமலையாச்சும் ஒரு பத்து பேர் வச்சுக்கிட்டு எலெக்ஷன்ல நின்று ஒரு ப இருபது பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்க வரான்.
விளங்காது.
இவன் எடப்பாடி நம்பி அவனும் கூட்டணி வர மாதிரி தெரியல.
இந்த சந்தோஷமான தருணத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தோம். அது ரொம்ப சங்கடத்தை ஏற்படுத்துச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம மரியாதைக்குரிய எடப்பாடி ஐயா அவங்க வந்துட்டு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், எதிர்கட்சி தலைவர், முன்னாள் சிஎம், எவ்வளவு ஒரு பெருமை வாய்ந்தவர். நீங்க எல்லாத்தையும் தாண்டி அவர் ஏஜ் ஒரு மரியாதைக்குரிய நபர் அவர் எடப்பாடி ஐயா. அவரை நம்ம தாவேக்கால வந்து முக்கிய பொறுப்பு போனவொடனே கொடுத்தாங்கல்ல டப்புன்னு, அவரு பேசுறாரு. நம்ம அண்ணாமலை சார் இருந்தாலும் அவருக்கு ஏதாவது பண்ணிருக்கலாம், சேர்ந்திருப்பாங்க கூட்டணி, இவர்களாம் யார் சேரணும்னு ஒரு ஒருமையில பேசுறாரு. ஆனால் இவருக்கு ஒரு மேடை கிடைச்சா மரியாதை என்ன என்ன எப்படி நம்ம வந்து மற்றவங்களை மதிக்கணும் அப்படின்றத பத்தி ஒரு லெக்சர் எடுப்பாரு. அதுக்கு ஒரு கைத்தட்டலும் வாங்குவாரு. அது அவங்க கூட்டம், அவர் கைத்தட்டு தான் ஆகணும், வேற வழி கிடையாது. அது இப்படிப்பட்ட ஒரு இது நடக்கும்போது கூட வராரு அவர். அவர் எவ்வளவு பெரிய ஏஜ்டு பர்சன், பொதுச் செயலாளர் அவர்கள், அதாவது தவெகவின் தூண் என்ன நினைத்து நினைக்கக்கூடிய பொதுச் செயலாளரும் சரி, தூணாக இருப்பவரும் சரி, ரெண்டு பேரும் பேசி வர்றாங்க. அப்போ இப்படி பேசக்கூடாது, அந்த ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும்ல பொதுச் செயலாளர். நான் உங்க காலில் வந்து விழும்போது அவ்வளவு விமர்சனம் வந்துச்சு. நான் எல்லாருக்கிட்டையும் சொன்ன ஒரே விஷயம் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவருடைய வயசு, அதுக்காக தான் காலில் விழுந்தேன். வேற இன்னும் அவரா என்ன விழலாம் சொல்லவே இல்லை, நான் தான் விழுந்தேன் அப்படின்னு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் என்ன சொல்லுவேன், மரியாதைக்குரிய Aadhav Arjuna சார், உங்களுக்கு தான் சார். என்னன்னு கேட்டீங்கன்னா சார், நீங்க ஏடிஎம்கேக்கும் ஒர்க் பண்ணிருக்கீங்க சார், அதுக்கப்புறம் திமுகவுக்கும் ஒர்க் பண்ணிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க வந்துட்டு இந்த ரெண்டு கட்சிக்கும் ஒர்க் பண்ணிருக்கீங்க. உங்க வாய்ஸ் ஆஃப் காமன்ல நீங்க காமனா பேசும்போது வந்துட்டு மரியாதை கொடுக்கணும் அதெல்லாம் பேசுறீங்களே, அப்ப அந்த வாய்ஸ் என்ன ஆச்சு அது சொல்லுங்க. காமனா சொன்னீங்களா எப்படி சொன்னீங்க அது எனக்கு புரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு கட்சி, அந்த கட்சி வந்து இன்னும் பத்து மாதங்கள் தான் இருக்கு தேர்தலுக்கு. இதுக்குள்ளாரியே நீங்க இப்படி பண்ணீங்கன்னா இது தலைமைக்கும் தலைவருக்கும் கெட்ட பேரு அவ பேரு ஏற்படுத்தாதான்? அதை மட்டும் நீங்க